வாலிபம் தீர்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன?
ஆ போலாம்.
வாலிபம் தீர்ந்த பின்னும் கூச்சம்தான் என்ன? கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, திண்டுக்கல்ல Titanic கப்பல் எக்ஸிபிஷன் ரொம்ப நாளா போட்டிருக்காங்க. நம்மளும் போகணும் போகணும்னு நினைச்சிட்டே இருந்தோம். ஆனா போக முடியாம ஆயிட்டு இருந்தது. சரி இன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம ஃபர்ஸ்ட் நேரா Titanic கப்பல் எக்ஸிபிஷன் போகாம சின்னால்பட்டி போயிட்டு எனக்கு ரெண்டு சேரீ எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எக்ஸிபிஷனுக்கே போக போறோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் நூறு ரூபாய் வாங்கினாங்க. நாங்க மூணு பேர் போனனால முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு நம்ம உள்ள வந்து போனோம். உள்ள போனதுக்கப்புறம் நாங்க என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்றத vlog-ஆ ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போலாம்.
வெஜ்ஜி உன்னை கூப்பிடுறாங்கடா. என்னடா நான் தான் போட்டு ஓட்டேன் முதல்ல. வெஜ்ஜி நான் கப்பல் ஓட்ட போறேன். வரியா? வரியா? வரியாடா? இந்த இதான் கப்பல் ஓட்டு ஓட்டு. அவனை எடு. மூச்சு மாட்டே விட்டான். வா போ, நீ தூக்கி போற, மேல தூக்கி போறீங்க வா. ஆ போலாம்.
Life is a game of luck. Hmm. A real man makes his own luck, though. Right, boss?
And do you find that sort of limitless existence appealing to you?
நல்லா இருக்கா?
Well, yes, ma'am, I do. I mean, got everything I need right here with me. Got air in my lungs and a few blank sheets of paper. I mean, I love waking up in the morning not knowing what's gonna happen or who I'm gonna meet, where I'm gonna wind up. Just the other night, I was sleeping in.
இதுதான் அந்த கப்பலோட இது.
You let go, and I'm, I'm gonna have to jump in there after you. I'm a good swimmer.
அது நின்று போட்டோ எடுக்கிறது போல. இது நின்று போட்டோ எடுக்க.
எவ்வளோன்னு கேளு ஃபர்ஸ்ட்.
போறியாடா அதுல வேணாம்.
அப்பட போய் ஆவச்சு கோடு. இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். சரி டயர்டு. எத்தனை மணிக்குங்க போனோம்?
அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம்.
அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும்.
மணி பத்தாக போகுது, ஒம்போதரை.
நம்ம வந்து அஞ்சு மணிக்கு கிளம்பி நேராக Titanic அங்கெல்லாம் போகலாம். நம்ம வந்து Titanic கப்பல் வச்சுருக்காங்கல்ல, அந்த கண்காட்சி வச்சுருக்காங்களா, அங்கே போகலாம். நம்ம நேராக நம்ம வந்து சின்னாளப்பட்டி போயிட்டோம். சின்னாளப்பட்டி எதுக்காக போனோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு ரீசெண்டாக நான் கட்டின காட்டன் சாரீலாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால சரி நம்ம ஜுவல்ஸ் பிஸ்னஸ் வேற பண்ணுறோம் இல்லையா, அதனால சாரீலாம் நம்ம கொஞ்சம் நீட்டாக கட்டினா தான் நல்லாயிருக்கும், வீடியோவுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாரும் சொன்னீங்க. அதனால காட்டன் சேலை வந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்னாளப்பட்டி வந்து போயிருந்தோம். சேலையுமே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏங்க நல்லா இருக்கு. நான் வியர் பண்ணும்போது பாருங்க, நான் வியர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு அழகான நெக் பீஸ். உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த செயினை நான் வியர் பண்ணி ஒரு போஸ்ட்டோ ரீல்ஸோ எதுவுமே போடல. ஆனால் இது வந்து நம்ம பேஜில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை கிட்ட இதை வந்து ரீஸ்டாக் எடுத்தோம். ஏங்க வித் இயரிங்ஸோட நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம்,
இதோட ரேட் வந்து அறநூறுபா. அழகான நெக் பீஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க. Premium quality, affordable price. இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். Titanic கப்பலில் சூப்பராக இருந்துச்சு. உண்மையில இவ்வளோ பெரிய கப்பலாக, அந்த அந்த கப்பலே பெருசாக இருந்துச்சு. இது ஒரிஜினல் கப்பல்லாம் எவ்வளோக்கு இருந்திருக்கும் ஏங்க. உள்ளெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையிலே நூறுரூவா நுழைவாயில் கட்டணம் வந்து நூறுரூவா. உள்ளே போய் ஒரு பானிபூரி எவ்வளோ ரூபாங்க.
ஒரு பானிபூரி எழுபது ரூபா.
முத முறையாக ஒரு பானிபூரி வந்து எழுபது ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கோம் நம்ம. எல்லாரும் சாப்பிட்டாங்க, அது நம்மளுக்கு வந்து பெருசாக தெரிஞ்சுட்டாங்க. சாப்பிட்டு தம்பிக்கு வந்து ஒரு கார், ஏன்னா அவன் விளையாட போகலாம் விளையாட போகலான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா வேணாங்க வாங்க,
இந்த ராட்டனம் பெருசாக இருந்துச்சு, அதனால் அங்கே எனக்கு சுத்த பயமாக இருந்துச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு, நான் போகலப்பா அப்படின்ட்டால.
வரவே மாட்டேன்ட்டு.
அதனால் அவன் அப்போ நான் போகிறேன் நான் போகிறேன் நீ மட்டும் தான் போகணும் போன அப்படின்னு. அப்புறம் அழுது ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு, எப்போ வேற எங்கேயாவது அங்கே போகலாம் இங்கே போகலாம் எங்கேயும் வேணா வா கிளம்பலாம் அப்படின்னு. சரின்ட்டு வந்துட்டான். அப்புறம் வந்துட்டு வெளியில் வந்துட்டு தான் ஒரு காராச்சும் எனக்கு வாங்கி கொடுங்களேன்டா அப்படின்னு அழுதுட்டான். நானும் வாங்கி வேணாடா வாடா, நான் உனக்கு வேற எங்கேயும் நல்லா வாங்கி தரேன்.
நூற்றி முப்பது ரூபா சொன்னாங்க,
கேட்டால் ரொம்ப அதிகமாக சொன்னால சரி இது வேற எங்கேயும் வேணா நூறுரூவாடா வரும், நான் உனக்கு வாங்கி தரேன்டா அப்படின்னு.
நூறுரூவா கூட வராது.
அப்படின்னு அப்புறம் இல்லைப்பா எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு அழுது அவ அம்மா ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க என்கிட்ட.
வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பி உள்ளே போய் வாங்கிட்டு வந்தோம். எக்ஸிட்குள்ளே உள்ளே போய் என்னை இந்த பையன் அழுகிறேன், போய் ஒரு கார் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த வாட்ச்
வந்தால் வீட்டுக்கு வந்தோடனே அதை பிச்சுட்டேன். பிச்சு ஏஜி பிச்சிட்டியா
நம்ம வந்து நம்ம நம்ம வந்து நம்ம ரூமை வந்து கொஞ்சம் மாற்றிருக்கோம்.
மாற்றிருக்கோம்.
பீரோ இருந்த பீரோ இருந்ததெல்லாம் அங்கே போட்டிருக்கோம். கட்டில் இங்கிட்டு இருந்தது அங்கிட்டு தூக்கி போட்டிருக்கோம். சோஃபா அங்கே இருந்தது இங்கே தூக்கி போட்டிருக்கோம். ஏர் கூலர் இங்கே இருந்தது அங்கே தூக்கி போட்டிருக்கோம். ஹோம் டூர் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம இந்த எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஹோம் டூரே நம்ம வந்து போடல, நம்மளுக்கும் vlog வந்து கிடைக்கல. நீங்கள் வந்து எங்களுக்கு ஐடியா சொல்லிட்டீங்க, அதனால வந்து ஹோம் டூர் வந்து போட போகிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். காலையில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போயிட்டு மணி பத்தாயி போச்சு. இப்படி தான் வந்தோம். வர வழியிலேயே நம்ம வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். இது எல்லூர் இல்லையா, என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, தெரில அந்த பழமொழி தெரில.
தெரில.
அந்த பழமொழி வந்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அந்த பழமொழி வந்து அங்கே நான் வந்து போட்டு ஏ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, எலிக்கேற்ற எள்ளுருண்டையா அந்த மாதிரி.
எள்ளுக்கேற்ற எள்ளு உருண்டை, எலிக்கேற்ற எள்ளு உருண்டையா?
ஹோட்டலுக்கு போனால் கொஞ்சம் அதிகமாக செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு வர. ஏன்னா தம்பி வந்து நாங்கள் போகிறப்ப வரப்பெல்லாம் ஓயாமல் கேட்டுகிட்டே இருந்தான், அந்த கண்காட்சி போகணும் போகணும்னு சொல்லி, எப்பா கப்பல்பா கப்பல்பான்னு சொல்லிட்டே இருந்தான். அதனால தான் நம்ம வந்து போனோம்.
போனியா அன்னைக்கு? இங்கே வா, வாடா ஏஜி.
ஒரு சாப்பிட்ற விஷயத்துல
போவே இல்லையா? போகவே இல்லையா? கப்பல் பார்க்க போகலையா? கப்பல் பார்க்க போனியா போகலையா? போகலையா? சரி, இது எங்கே வாங்கின கா இது காரு? அந்த கார் எங்கே வாங்கின? ஆ சரி.
வர வழியிலே லேட் ஆயிடுச்சுன்ட்டு ரோட்டு கடையில் வந்து சாப்பிட்டுட்டோம். ஏங்க இப்போ மணி பார்த்தீங்கன்னா பத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
ம்
தம்பி வந்து தூங்க வைக்கணும். காலையில் அவன் வந்து ஸ்கூலுக்கு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.
முக்கியமாக இன்னொருத்தவங்க ஒன்று சொன்னாங்க, என்ன அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் நேரில் நல்லா ஆள் அழகாக இருக்கீங்க, ஆனால் வீடியோவில் மட்டும் ஏன் சிஸ்டர் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு வந்து என்னை பார்த்து ஒரு சிஸ்டர் வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. அவங்கள ஒழுங்கா வீடியோ எடுக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. ஏங்க இதெல்லாம் நான் சொன்னேன்னா அவர் வீடியோவே எனக்கு எடுத்து கொடுக்க மாட்டாருங்க, எனக்கு இவரை விட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு வேற ஆளும் கிடைக்க மாட்டாங்க, இவர் மாதிரி யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். போயிட்டேன். நிஜமாவா அப்படின்னு, உண்மையிலே நேரில் தான் ஆள் அழகா இருக்கீங்க, வீடியோவில் ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னாங்க. அவன்கிட்ட சொன்னா சொல்ல சொன்னாங்க. சொன்ன சிஸ்டருக்கு வந்து ரொம்ப நன்றி. நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பேசினாங்க. ஏங்க Titanic கப்பல் போயிருந்தப்போ உனக்கு இப்போ இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சா?
எனக்கு தூக்கம் வருது. யோசித்து தூங்கலாமா?
சரி, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம்.